இல்லை பிரபஞ்சம் சரியானது இல்லை, அது ஏன் என்னோட காரண அறிவுக்குள்ளே பொருந்த மாட்டேங்குது? நீங்கள் நேர்கோட்டில் பயணிச்சிங்கன்னா உங்கள் வேகம் குறையலாம், அதிகரிக்கலாம், ஆனால் வேற எங்கேயோ போயிட மாட்டீங்க. நீங்கள் ஒரு அறிவு ஜீவியாக அறியப்படணுன்னா சில மனிதர்களை குழப்பி விட்டீங்கன்னா போதும், நீங்கள் யாருக்கும் ஒரு தெளிவை கொண்டு வர வேண்டியதில்லை. தெய்வீகத்தின் பாதையில் இருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, இதுக்கு மேலே உங்கள் முட்டாள்தனங்களை நீங்கள் வச்சுக்கல. உங்கள் முட்டாள்தனங்கள் எங்கேருந்து வருது? கொஞ்சம் உங்கள் பெற்றோர்கிட்ட இருந்து, கொஞ்சம் நீங்கள் வாழற சமூகத்திலிருந்து, மீதி எல்லாம் உங்கள் தயாரிப்பு இல்லையா? அப்படித்தானே? ஒரு பகுதி உங்கள் மரபணுக்கள் வழியாக, ஒரு பகுதி வெளி சூழ்நிலைகளோட தாக்கங்கள்ல இருந்து, இந்த ரெண்டையும் பயன்படுத்தி மிச்சத்தை நீங்கள் தயார் பண்ணுறீங்க. வெளி சூழ்நிலைகள்லேருந்து வர்றது எல்லாமே ரொம்ப உடைஞ்சு துண்டு துண்டாக இருக்குது. அதெல்லாம் உங்கள் பிழைப்புக்கு பிரயோஜனமாக இருக்கலாம், இருக்குது. எது உங்கள் மரபணுக்கள் வழியாக வருதோ உங்களுக்கு தெரியும். சார்ல்ஸ் டார்வின் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஒரு குரங்காக இருந்தீங்கன்னு. அதனால் இப்போது நீங்கள் நான் யாருன்றதை என்னோட மரபணுக்கள் தான் நிர்ணயிக்குதுன்னு சொன்னீங்கன்னா இது குரங்கு கதை தான். குரங்கு கதை எப்பவும் முடியாது. ஏன்னா இப்போ கூட உங்கள் டிஎன்ஏ சிம்பான்சி குரங்கோட டிஎன்ஏல இருந்து ஒன்று புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் தான் மாறுபட்டிருக்கு. உங்கள் பரிணாம வளர்ச்சி அவ்வளோதான். அதனால் எந்த அளவுக்கு உங்கள் மரபணுக்களை சார்ந்து நீங்கள் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குரங்காயிடுறீங்க. நான் ஏன் குரங்குன்னு சொல்கிறேன்னா, உங்கள் மரபணுக்களோட அடிப்படையில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஒரு சுழற்சியில் போகிறீங்க. இப்படி நீங்கள் பயணித்தா ஒரு க்ஷணம் கவனம் இல்லாமல் போயிட்டீங்கன்னா வட்டப்பாதையிலேருந்து தவறி விழுந்துடுவீங்க. நீங்கள் நேர்கோட்டையில் பயணிச்சிங்கன்னா உங்கள் வேகம் குறையலாம், அதிகரிக்கலாம். அதனால் தெய்வீகத்தோட பாதையில் இருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல உங்கள் மரபணுக்களோட தாக்கத்திலிருந்து விடுதலை ஆகிறது. இந்த ஒரு அர்த்தத்தில் தான் நாம் சிவா ஒரு சுயம்புன்னு சொல்கிறோம். அதாவது அவருக்கு தாய் தந்தை மரபு கிடையாது. அவர் அதை துறந்துட்டார். தன்கிட்ட இருந்து தன்னோட தாய் தந்தையரை நீக்கிட்டாரு. அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, அவர் மட்டும்தான். ஏன்னா மரபுத்தன்மைங்கிறது திரும்ப திரும்ப நடக்கிறது. திரும்ப திரும்ப நடக்கிறதுன்னா அது ஒரு சுழற்சி தன்மை. சுழற்சின்னா நீங்கள் வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டே இருக்கு, நீங்கள் எங்கேயும் போகலைன்னு அர்த்தம்.
அதனால் இந்த நான் கதையெல்லாம் நீங்கள் வேதாந்தத்தை துண்டு துண்டாக படிக்கிறீங்க, தயவு செஞ்சு அதை நிறுத்துங்க. அதெல்லாம் படிக்க வேண்டாம். நான் என்னோட விழிப்புணர்வு, என்னோட சாட்சி, அப்புறம் இந்த சாட்சி எங்கே இருக்குது? சாட்சிக்கு சாட்சி, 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 இப்படி நீங்கள் முடிவில்லாமல் போயிட்டே இருக்கலாம். சாட்சிக்கு சாட்சி, அப்புறம் சாட்சி, சாட்சிக்கு சாட்சியோட சாட்சி, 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 சாட்சி. இது வெறும் மனசோட விளையாட்டு. அறியாமையில் இருக்கிற மனிதர்கள் தனக்கு தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறப்போ இதுதான் நடக்குது. தத்துவங்கள் பொங்கி வரும். தத்துவங்கள் எந்த அளவுக்கு ஒரு சமூகம் தத்துவார்த்தமாக இருக்குதோ, இல்லை எந்த அளவுக்கு ஒரு மனிதன் தத்துவார்த்தமாக இருக்காங்களோ, அந்த அளவுக்கு அவர் உலகத்துக்கு தெளிவாக சொல்கிறாங்க அவர் நடிச்சுக்கிட்டே இருக்காருன்னு. அவருக்கு எது தெரியாதோ அது தெரிஞ்ச மாதிரி அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எளிமையாக வாழ்கிற மனிதர்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியாதுன்னு. அவங்களுக்கு தெரியாதுங்கிறதுலையே அவங்களுக்கு ஒரு பெருமை, அது பிரச்சனை தான். ஆனால் அவங்களுக்கு தெரியாதுங்கிறதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் இந்த பிரபஞ்சத்தை உங்கள் காரண அறிவுக்குள்ளே அடக்க முயற்சிக்கிற வலையில் சிக்காதீங்க. ரொம்ப தைரியமாக பிரபஞ்சங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க. ஆனால் உங்களுக்கு பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா பிரபஞ்சம்னா என்னன்னு? யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அதனால நாம் பேசுகிறப்போ நமக்கு அர்த்தம் தெரியாத வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு பேர் குப்பை இல்லையா? ஆனால் சமூக நிலையில் அது ரொம்ப மதிப்புமிக்க குப்பையாக இருக்கலாம். ஏன்னா அது அது சிலரை குழப்பி விடும். உங்களால் சில மனிதர்களை குழப்ப முடிஞ்சால் நீங்கள் ரொம்ப புத்திசாலின்னு அவங்க நம்பலாம். நிஜம்தான். நீங்கள் ஒரு அறிவு ஜீவியாக அறியப்படணும்னா சில மனிதர்களை குழப்பி விட்டீங்கன்னா போதும், நீங்கள் யாருக்கும் ஒரு தெளிவை கொண்டு வர வேண்டியதில்லை. இந்த செயல், இந்த ஆன்மீகம் இல்லை இந்த ஆன்மீக செயல்பாடுகள் தெளிவை கொண்டு வர்றதுக்காக, குழப்பறதுக்காக இல்லை. குழப்பம் நம்ம பண்ணுவோம், அது மக்கள் ரொம்ப ஆழமான முடிவுகள் வச்சுருந்தா மட்டும்தான். எப்போ தான் நினைக்கிறது தான் எல்லாமேன்னு மனிதர்கள் மனசில் முடிவு பண்ணிட்டாங்களோ அப்போ நாம் அவங்கள கொஞ்சம் குழப்பி விடுறோம். அப்போ தான் அவங்களோட முடிவுகள் கொஞ்சம் தளர்ந்து போகும். ஒரு முறை சங்கரன் பிள்ளை மேகாலயா லாட்ரி சீட்டில் ஜெயிச்சாங்க. அது இன்னும் இருக்கா? அது இன்னும் இருக்கா? போயிடுச்சா? லாட்ரி இல்லையா? சரி, அந்த காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் தேதியை நாம் மாற்றிக்கலாம், என்ன பிரச்சனை? எப்படியும் தேதிகளை நாம் தான் உருவாக்கணும், நமக்கு எப்படி வேணுமோ அப்படி உபயோகப்படுத்திக்கலாம் இல்லையா? இப்போது இல்லை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் அவர் லாட்ரி சீட்டில் ஜெயிச்சாங்க. அதனால் மக்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கூடினாங்க. அவர்கிட்ட கேட்டாங்க, அடேப்பா லாட்ரி சீட்டு ஜெயிச்சிட்டேன், ஐம்பத்தி ஆறு கோடி, கேள்விப்பட்டிருக்கீங்க தானே அப்பெல்லாம் இல்லையா? இந்த அதிர்ஷ்ட எண் எப்படி உனக்கு கிடைச்சது? சங்கரன் பிள்ளை சொன்னார், தொடர்ச்சியாக மூன்று இரவுகள் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. கனவுல அசரீரி சொல்லுச்சு, நம்பர் எட்டு, நம்பர் எட்டு, நம்பர் எட்டு, மூணு முறை அது வந்துச்சு, எட்டு எட்டு எட்டு. அப்புறம் நான் நினச்சேன், மூணு எட்டு சேர்ந்தா முப்பத்தி ரெண்டு, அதனால முப்பத்தி ரெண்டு நம்பர் டிக்கெட் வாங்கினேன், நான் ஜெயிச்சிட்டேன். அதுக்கு மக்கள் கேட்டாங்க, ஆனால் மூணு எட்டு முப்பத்தி ரெண்டு இல்லையே, இருபத்தி நான்கு தானே? அதுக்கு அவர் சொன்னார், அதனால என்ன இப்போ, அதான் நான் லாட்ரி ஜெயிச்சிட்டேனே. அதனால நான் சொல்கிறது என்னன்னா, பிரபஞ்சம் உங்கள் காரண அறிவுக்குள்ளே பொருந்துறது இல்லை. காரண அறிவில் பார்த்தா அது சரியில்லை, காரண அறிவில் அது சரியா இல்லை, ஆனால் அது பிரமாதமானதாக இருக்குது. அப்படின்னா தப்பு என்ன? அப்படின்னா தப்பு என்ன? அப்படின்னா உங்கள் காரண அறிவு ரொம்பவும் ஒரு வரையறைக்குட்பட்டது இல்லையா? இல்லை பிரபஞ்சம் சரியானது இல்லை, அது ஏன் என்னோட காரண அறிவுக்குள்ளே பொருந்த மாட்டேங்குது? இது ஒரு பைத்தியக்காரனோட விவாதம் தான் இல்லையா? பிரபஞ்சம் இப்படித்தான் இருக்குது, உங்கள் காரண அறிவு அதுக்குள்ளே பொருந்தலைன்னா பிரச்சனை உங்கள் மனசில் தான், பிரபஞ்சத்தில் இல்லை.